வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். தங்கத்தின் விலையில் இன்று ஏற்பட்டுள்ள மாற்றம். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் அதிகரிக்கும் முறைப்பாடுகள். ஆப்கானிஸ்தானில் சக்தி வாய்ந்த நில அதிர்வு. இந்திய பிரதமர் மோடி சிங்கப்பூர் விஜயம் செய்ய திட்டம். யானை தாக்குதலுக்கு இலக்காகி ஒருவர் பலி. சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் இருந்து ஷானன் கேப்ரியல் ஓய்வு. இனி விரிவான செய்திகள். இலங்கையில் சுவாசம் தொடர்பான நோய்கள் தற்போது அதிகரித்து வருவதாக சுகாதார அமைச்சின் செயலாளர் வைத்தியர் பாலித மஹிபால தெரிவித்துள்ளார். சுவாச ஆரோக்கியம் தொடர்பான தேசிய சுகாதார மற்றும் பராமரிப்பு ஆராய்ச்சி நிறுவனத்தில் அண்மையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் நகரமயமாக்கல், வளி மாசுபாடு, காலநிலை மாற்றம் போன்ற காரணிகளால் சுவாச ஆரோக்கியம் பெரிதும் பாதிக்கப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனைத் தொடர்ந்து இலங்கையில் சுவாச நோய்களின் ஆபத்தை குறைக்கும் நோக்கில் பல்வேறு திட்டங்களை ஆரம்பிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் சுகாதார அமைச்சின் செயலாளர் வைத்தியர் பாலித மஹிபால மேலும் தெரிவித்தார். நேற்றைய தினம் தங்கத்தின் விலை அதிகரித்திருந்த நிலையில் இன்றைய தினம் சற்று வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. கொழும்பு செட்டியார் தெருவின் இன்றைய தங்க நிலவரப்படி 24 கேரட் தங்கம் 2,01,500 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. 22 கேரட் தங்கம் 1,86,600 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. இதன்படி 24 கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 25,187 ரூபாவாகும். 22 கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 23,325 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளின் எண்ணிக்கை 1347ஆக அதிகரித்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த ஜூலை மாதம் 31ஆம் தேதி முதல் இதுவரையான காலப்பகுதியிலே இந்த முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அந்த ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி தேர்தல் சட்டத்தை மீறியமை தொடர்பில் 1285 முறைப்பாடுகளும் வன்முறை தொடர்பில் 6 முறைப்பாடுகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அதே நேரம் கடந்த 24 மணித்தியாலங்களில் தேர்தல் சட்டத்தை மீறியமை தொடர்பில் 113 முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிந்தவூர் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட ஆமவட்டை பகுதியில் யானை தாக்குதலுக்கு இலக்காகிய ஒருவர் உயிரிழந்தார். நிந்தவூர் பகுதியை சேர்ந்த 62 வயதான ஒருவர் இவ்வாறு உயிரிழந்தார். வயலில் பணியாற்றிய சந்தர்ப்பத்தில் அவர் யானை தாக்குதலுக்கு இலக்கானதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை நிந்தவூர் பகுதியில் நேற்று முன்தினம் யானை தாக்குதலுக்கு இலக்காகிய 55 வயதுடைய ஒருவரும் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. வெளிநாட்டு செய்திகள்.
ஆப்கானிஸ்தானில் சக்தி வாய்ந்த நில அதிர்வு ஏற்பட்டுள்ளது. குறித்த நில அதிர்வு 5.7 மெக்னிடியூட் அளவில் பதிவாகியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. 255 கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நில அதிர்வு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நில அதிர்வினால் ஏற்பட்ட சேத விவரங்கள் குறித்து எந்த தகவலும் இதுவரையில் வெளியிடப்படவில்லை. தென்கிழக்கு ஆசிய நாடுகளுடான இந்தியாவின் தொடர் உறவை பிரதிபலிக்கும் வகையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சிங்கப்பூர் பயணத்திற்கு தயாராகி வருவதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி செப்டம்பர் முதல் வாரத்தில் பிரதமர் மோடி சிங்கப்பூர் மற்றும் புரேனே ஆகிய நாடுகளுக்கு செல்ல உள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. 13வது கிழக்கு ஆசிய உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக இருதரப்பு பயணமாக பிரதமர் மோடி கடந்த 2018 சிங்கப்பூர் சென்றார். இந்திய பிரதமரின் வருகைக்கு முன்னதாக சிங்கப்பூரில் கடந்த திங்கட்கிழமை இந்தியா சிங்கப்பூர் அமைச்சர்கள் வட்டமேசை மாநாட்டை இரண்டாவது தடவையாக நடத்தியது. இதில் பல இந்திய மற்றும் சிங்கப்பூர் அமைச்சர்கள் பங்கேற்றுள்ளனர். இதில் இந்திய தரப்பிலிருந்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெயசங்கர், வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல், தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவர் ஆகியோர் கலந்து கொண்டனர். சிங்கப்பூர் தரப்பில் துணை பிரதமர் கன் கிம் யோங், வெளியுறவுத்துறை டாக்டர் விவியன் பாலகிருஷ்ணன், உள்துறை மற்றும் சட்ட அமைச்சர் கே சண்முகம், டிஜிட்டல் வளர்ச்சி மற்றும் தகவல் அமைச்சர் ஜோசபின் தியோ, மனிதவள அமைச்சர் டாக்டர் டான் சி லெங் மற்றும் போக்குவரத்து அமைச்சர் சி காங் டாங் ஆகியோர் அடங்குவர். விளையாட்டு செய்திகள். சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக மேற்கிந்திய தீவுகள் அணியின் வேகப்பந்து வீச்சாளர் ஷானன் கேப்ரியல் தெரிவித்துள்ளார். 2016ஆம் ஆண்டு சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் அறிமுகமான அவர் 59 டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் விளையாடியுள்ளார். அத்துடன் 25 ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகள் மற்றும் 2 20க்கு 20 கிரிக்கெட் போட்டிகளிலும் அவர் பங்கேற்றுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் அறிக்கை ஒன்றை விடுத்துள்ள ஷானன் கேப்ரியல், இதுவரை காலமும் தமக்கு ஆதரவு வழங்கிய மேற்கிந்திய தீவுகள் கிரிக்கெட் நிர்வாகிகள் மற்றும் ரசிகர்களுக்கு நன்றி தெரிவிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.